அனைவருக்கும் வணக்கம். thai pongal திருநாள் என்று பொங்கல் வைக்க வேண்டிய முக்கியமான நேரம். முருகர் பக்தர்கள் முருகனுக்கு எந்த தீபம் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்ய வேண்டியது, thai pongal அன்று செய்ய வேண்டியது, thai pongal அன்று எந்த சமையல் நாம் செய்ய வேண்டும், thai pongal அன்று செய்யக்கூடாதவை என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவில் தெளிவாகவே பார்க்கலாம். 15/1/2026 தை மாதம் 1ஆம் தேதி வியாழக்கிழமை தினம் வருகின்றது. இந்த நாளன்று பார்த்தீங்கன்னா முருகனை வழிபாடு செய்வது ரொம்ப உகந்தது. வியாழக்கிழமை மற்றும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமைலாம் முருகனுக்கு ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய நாள். நீங்கள் காலையில் முருகன் வழிபாடு கட்டாயமாக செய்து பாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன் கொடுக்கும். உங்களுடைய வேண்டுதல் என்ன இருந்தாலும் சரி, அது நிச்சயமாக அடுத்த தை வர்றதுக்குள்ளே உங்களுக்கு நிறைவேறிடும். முடிந்தால் இந்த தீபம் ஏற்றுங்க. எந்த தீபம் முருகனுக்கு thai pongal திருநாள் என்று நீங்கள் ஏற்றலாம் அப்படின்னா தினை மாவிளக்கு தீபம் நீங்கள் ஏற்றுவது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். முடிந்தால் தினை மாவிளக்கு தீபம் ஏற்றுங்க. இப்போ thai pongal நீங்கள் வாசல்லையோ அல்லது நீங்கள் கேஸ் ஸ்டவ்லேயோ நீங்கள் அந்த அடுப்புலையோ நீங்கள் பொங்கல் வைக்க போகிறீங்க அப்படின்னா எந்த நேரத்தில் நம்ம பொங்கல் வைக்க வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு இரண்டு முக்கியமான நேரங்கள் இருக்கின்றது. இந்த நேரம் யார் யாருக்கெல்லாம் தோதுப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைத்திடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு அதிகாலை நேரத்தில் பொங்கல் வைக்கலாமான்னா வைக்கலாம். இப்போ கிராமத்தில் பார்த்தீங்கன்னா அதிகாலை நேரத்தில் தான் பொங்கல் வைப்பாங்க. 4:30லேருந்து ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 5 மணிக்கு 5:30க்கெலாம் ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. இப்போ அந்த நேரம் முடியாது அப்படிங்கிறவங்க பார்த்தீங்கன்னா முக்கியமாக வைக்க வேண்டிய இரண்டு நேரங்கள் இருக்குது. அந்த நேரத்தில் நீங்கள் பொங்கல் வைக்கலாம். இப்போ நீங்கள் ஒரு 5:30க்கெலாம் பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா அது நேரம் பார்க்க தேவையில்லை. பிரம்ம முகூர்த்த நேரம் நமக்கு எப்போதுமே தோஷம் கிடையாது சொல்லுவாங்க. நேரம் காலம்லாம் பார்க்க தேவையில்லை. நமக்கு சூரிய உதயம் ஆரம்பித்த பிறகு தான் நம்ம நேரத்தை நம்ம பார்க்கணும். இப்போ சூரிய உதயம் பார்த்தீங்கன்னா ஒரு 6:30க்கு தான் நமக்கு சூரிய உதயம் உதைக்கும். நீங்கள் காலையில் ஒரு 5 மணிக்கு பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா தாராளமாக வச்சுக்கலாம். இப்போ அந்த நேரத்தில் முடியல, அந்த நேரம் நம்ம கோலம் போடுவோம். இப்போ 4 மணிக்கு எழுந்திரிச்சு நம்ம கோலம் போட்டாலும் நமக்கு 5 மணி ஆகிடும். அதற்கப்புறம் நம்ம பார்த்தீங்கன்னா கிளம்பி நம்ம பொங்கல் வைக்கிறதுக்கு நேரம் ஆகிடும் இல்லையா? ஸோ அப்போ நமக்கு எந்த நேரம் ரொம்ப சிறப்புக்குரிய நேரம் அப்படின்னா காலை 7:30லேருந்து ஒரு 9 மணிக்குள்ளே நீங்கள் பொங்கல் வைத்துக்கொள்ளலாம். அடுத்து இன்னமும் சிறப்புக்குரிய நேரம் ஒரு நேரம் இருக்குது. இந்த நேரத்தில் எல்லாருக்குமே ரொம்ப உகந்த நேரம் காலை 10:30லேருந்து 11:30. இந்த நேரம் தான் பொங்கல் வைப்பதற்காக ரொம்ப சிறப்புக்குரிய நேரம் அப்படிங்கிறது இருக்குது. இந்த நேரத்தில் நீங்கள் காலை 10:30 to 11:30 வரை பண்ணிக்கலாம். இப்போ இந்த நேரமும் உங்களால் பண்ண முடியல அப்படின்னு இது நம்ம சூரியனுக்கு தான் பொங்கல் வைக்கிறோம். காலை நேரம் தான் நம்ம பொங்கல் வைக்கணும். அதாவது சூரியன் உச்சிக்குள்ளே வர்றதுக்குள்ளே நம்ம பொங்கல் வச்சிடணும். உச்சி நேரம் 12 மணி, அதுக்குள்ளே நம்ம பொங்கல் வைத்து முடிப்பது ரொம்ப சிறப்பு. இப்போ இல்லைங்க, எங்களால் காலையில் பண்ண முடியல, நாங்கள் கோவிலில் போயிட்டு பொங்கல் வைக்கலாம்னு நினைக்கிறோம், ஏதாவது ஒரு விசேஷமாக பண்ணணும்னு நினைக்கிறோம், அப்படி இருப்பவர்கள் நீங்கள் மாலை நேரம் கூட நீங்கள் பண்ணலாம். முக்கியமாக thai pongal திருநாள் என்று நம்ம காலை நேரம் தான் நம்ம பொங்கல் வைக்கணும். முடிந்த அளவுக்கு இந்த நேரத்துக்குள்ளே நீங்கள் பொங்கல் வச்சிடுங்க. இது வாசல்லேயும் இதே நேரம் தான், நம்ம வீட்டுக்குள்ளே கேஸில் வச்சாலும் இதே நேரம் தான்.
நம்ம வந்து கட்டாயமாக ஃபாலோ பண்ண வேண்டியது என்ன அப்படின்னா, தை திருநாள் என்று பொங்கல் வைத்து நம்ம வழிபாடு செய்யணும். நம்மளுடைய இஷ்ட தெய்வமும் மற்றும் குலதெய்வத்தை நம்ம வழிபாடு செய்யணும். அப்போனா மட்டும்தான் நமக்கு நல்ல பலன் கொடுக்கும். சூரியனை வழிபாடு செய்வது, சூரியனை வந்து இந்த நாளன்று நம்ம சூரியனுக்கு நன்றி சொல்கிற மாதிரி தான் நம்ம வழிபாடு செய்வோம். அதனால் சூரியனுடைய வழிபாடு செய்வது ரொம்ப நல்லது. இப்போ உங்களுடைய இஷ்ட தெய்வம் எந்த தெய்வம்? முருகன் பிடிக்கணும் முருகனை வழிபாடு செய்யுங்க. விநாயகர் பிடிக்கணும் விநாயகரை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வத்தையும் சேர்த்து வழிபாடு செய்துக்கோங்க. இப்போ நீங்கள் காலையில் வந்து பொங்கல் வைத்துட்டு உங்களுடைய பூஜை அறையிலையோ வாசலில் பொங்கல் வைக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் வாசல்லே தேங்காய் பழம் உடச்சி சுவாமி கும்பிட்டுறணும். இல்லைங்க எங்களுக்கு வாசலில் கும்பிட்ற மாதிரி அமைப்பு இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் வைத்து ஒரு வாழை இலை விரித்து தேங்காய், வாழைப்பழம், வெற்றிலை பாக்கு, பொங்கல் வைத்து நீங்கள் வந்து சுவாமி கும்பிட்டுக்கலாம். இப்போ வந்து நீங்கள் சுவாமி கும்பிட்டுட்டீங்க. எந்தெந்த தெய்வத்திற்காக என்னென்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு, மகாலட்சுமி தாயாருக்கு வந்து தாமரை பூக்களால் அலங்காரம் செய்யுங்க. விநாயகருக்கு வந்து அருகம்புல் வைங்க. முருகனுக்கு வந்து செவ்வரளி பூவும் செம்பருத்தி பூவும் வந்து நீங்கள் வைத்து வழிபாடு செய்யுங்க. பெருமாளுக்கு வந்து துளசி வச்சிடுங்க. சரஸ்வதி தேவிக்கு வந்து மல்லிகை பூவோ அல்லது உங்ககிட்ட என்ன பூக்கள், சாமந்தி பூவோ இல்லைன்னா தாமரை பூ இருந்தால் கூட வச்சிடுங்க. வெண் தாமரையை வைக்கிறது ரொம்ப நல்லது. வெண்மை, அதாவது வெள்ளை தாமரை, வெள்ளை தாமரை கிடைப்பது ரேர் தான், கிடைச்சா வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெள்ளை சாமந்தி இருக்கு இல்லையா, அது வச்சுக்கோங்க. இல்லைன்னா வெண்மை நிறமுள்ள மல்லிகைப்பூ நீங்கள் வச்சுக்கலாம். 5 சுவாமிங்களுக்கு வந்து நீங்கள் உங்களால் முடிந்த அளவுக்கு நீங்கள் அலங்காரம் செய்துட்டு நீங்கள் வந்து தீபம், நெய் தீபம், ஒரே ஒரு நெய் தீபம் வந்து பூஜை அறையில் ஏற்றிக்கோங்க. அதாவது குத்து விளக்கு, காமாட்சி அம்மன் விளக்குலாம் ஏற்றுவீங்க இல்லையா, கூட ஒரு நெய் தீபம் நீங்கள் ஏற்றிக்கோங்க. எந்த தெய்வம் உங்களுக்கு இஷ்ட தெய்வமோ அந்த தெய்வத்திற்கு முன்னாடி ஒரு நெய் தீபம் ஏற்றிக்கோங்க. இப்போ முருகன் பக்தர்கள் வந்து முடிந்தால் திணை மாவிளக்கு தீபம் நீங்கள் ஏற்றி முருகனுக்கு வந்து இந்த சர்க்கரை பொங்கல் வச்சுருக்கீங்களே அதை மொத்தமாக நெய்வேத்தியம் பண்ணி வழிபாடு செய்துக்கோங்க. நீங்கள் வந்து சொல்ல வேண்டிய மந்திரங்கள் பார்த்தீங்கன்னா, அம்மன் தாய் வழிபாடு செய்கிறீங்க, இஷ்ட தெய்வமாக வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா நம்ம வந்து எந்த தாயை வந்து வேண்டிக்கிறோமோ அந்த தாயோட மந்திரத்தை சொல்லிக்கலாம். இப்போ முருகனுடைய பக்தர்கள் வந்து முருகனுக்குள்ள நாமத்தை சொல்லுங்கள், ஓம் சரவணபவாய சொல்லுங்கள். இல்லைன்னா உங்களுக்கு என்ன மந்திரங்கள் பிடிக்குதோ அந்த மந்திரங்கள் நம்ம சொல்லலாம். ஓம் கார்த்திகேய நம்ம கூட சொல்லலாம். அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நீங்கள் வந்து திருப்தியாக வழிபாடு செய்யுங்க. இந்த வருடம் thai pongal திருநாள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமையணும். நினச்சதெல்லாம் நடக்கணும். புதிதாக வீடு வாங்கணும், புதிதாக இடம் வாங்கணும், எல்லாமே நீங்கள் வேண்டிக்கோங்க, ரொம்ப நல்லதே நடக்கும். இப்போ தை பார்த்தீங்கன்னா நீங்கள் தை என்று பொங்கல் வைக்கும்போது கிழக்கு பார்த்த மாதிரி உங்களுக்கு பொங்கல் பொங்குது அப்படின்னா உங்களுக்கு புதிதாக ஏதேனும் ஒரு பொருள் வாங்குவீங்க. மேற்கு பொங்குது அப்படின்னா எல்லா பிரச்சனைகளும் உங்களுக்கு தீர்ந்துடும். குடும்பம் ஒற்றுமை அதிகரிக்கும். வடக்க பார்த்து பொங்குவது நமக்கு பணம் வரவே கொடுக்கும். இனிமேல் வந்து தொழில் எதுன்னு வைக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இனிமேல் லாபத்தை கொடுக்கும். தெற்கு மட்டும் பொங்குச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் கவனமாக இருப்பது ரொம்ப நல்லது. thai pongal என்று நம்ம செய்யக்கூடாதவை என்னென்ன, கூடியவை பார்த்தீங்கன்னா பொங்கல் வைக்கணும், நல்ல சந்தோஷமாக மகிழ்ச்சியாக நம்ம இருக்கணும். மற்றும் நம்ம சமைக்கிற உணவு பார்த்தீங்க அப்படின்னா சேர்க்க வேண்டிய முக்கியமான உணவு என்னென்ன இருக்கணும் காய்கறிகள் அப்படின்னா மொச்சப்பயிறு இருக்கணும், பூசணிக்காய் இருக்கணும். இந்த இரண்டு ரொம்ப முக்கியம். கிழங்கு வகைகளில் நம்ம சிறுகிழங்கு, சேப்பக்கிழங்கு, ஏதேனும் ஒரு கிழங்கு நம்ம வைத்துக்கலாம். பொரியல் மாதிரி இது ஃப்ரை மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா முக்கியமாக நம்ம சமைக்க வேண்டியது பார்த்திங்கன்னா சாம்பார், பால் பாயாசம், அப்பளம், அப்புறம் நம்ம வந்து பட்டாணி கூட்டு, உருளைக்கிழங்கு கூட்டு, இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அவியல் பண்ணிக்கிடணும். அந்த அவியலில் கொஞ்சம் வாழைக்காய், இது அவரைக்காய், பிறகு வந்து கேரட்டு, பீன்ஸ் இதெல்லாம் போட்டு பண்ணோம் பார்த்திங்களா. காய்கறியில் ஒரு அவியல், மொத்தமாக எல்லா காய்கறியும் சேர்த்து ஒரு அவியல் பண்ணிக்கோங்க. அந்த நாளன்று சமைக்கின்ற சாம்பாரில் கட்டாயமாக நமக்கு மொச்சப்பயிரில் சேர்த்துருக்கணும், பூசணிக்காய் சேர்த்துருக்கணும், அடுத்து கத்திரிக்காய், ஒரு பீன்ஸு, ஒரு அவரைக்காய், எல்லா காயும் சேர்த்து நீங்கள் சாம்பாராக வைத்து இந்த நாளை சிறப்பாக கொண்டாடணும். நிறைய பேருக்கு வந்து இந்த பூசணிக்காய் வந்து அந்தளவுக்கு விருப்பப்பட மாட்டாங்க, இனிப்பாக இருக்கும் அப்படின்ட்டு. நீங்கள் ஒரே ஒரு பீஸ் மட்டும் சாம்பாரில் போட்டுக்கோங்க. சின்ன பீஸ் போட்டால் கூட போதுங்க. ஒரு சாஸ்திரத்துக்கு நீங்கள் கட்டாயமாக பூசணிக்காவும் மொச்சப்பயிறு சும்மா கொஞ்சம் கொஞ்சம் மட்டும் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து பண்ணுங்கள், நல்ல பலன் நமக்கு கிடைக்கும். நம்ம வந்து வாழ்க்கையில் எல்லா நாளுமே மகிழ்ச்சியாக நமக்கு மாறும். இந்த வருடம் முழுவதுமே செழிப்பாக நமக்கு இருக்கும். செய்யக்கூடாதவை என்னென்ன அப்படின்னா, இந்த நாளன்று பார்த்தீங்கன்னா கோபம் படக்கூடாது, மகிழ்ச்சியாக இருக்கணும், யாரிடமும் வாக்குவாதம் பண்ணக்கூடாது, யார்கிட்ட வந்து கடன் கேட்காதீங்க. இந்த நாளன்று கடன் வாங்காமல் இருப்பது நல்லது. அடுத்து ரொம்ப முக்கியமானது பார்த்திங்கன்னா ஆடைகள் வந்து ரொம்ப நல்ல ஆடைகளாக நம்ம போடணும். இப்போ வந்து வெளுத்த ஆடைகள், அப்புறம் வந்து கிழிஞ்சது, லைட்டாக தானே கிழிஞ்சிருக்கு. இப்போ நிறைய பெண்கள் சரி ஆண்களும் சரி, நம்ம வந்து பார்த்திங்கன்னா ட்ரெஸ்ஸு நல்ல ட்ரெஸ் போட்டுக்கிடுவோம். ஆனால் அந்த நைட்டி நம்ம வந்து வேஷ்டி கட்டுற சாரம் கட்டுறதுலாம் பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக அங்கங்கே ஏதாவது தையல் விட்டுருக்கோம், அதை நம்ம வந்து கண்டுக்க மாட்டோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம் அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அதை போடுவோம். ஸோ அந்த மாதிரி போட வேண்டாம். இந்த நாலன்றாவது நம்ம வந்து பளிச்சுன்னு இருக்கிற ட்ரெஸ்ஸை வந்து போடணும். அந்த டல்லாயிடுச்சு, அந்த கலர் வந்து மங்கிடுச்சு அப்படின்னா அந்த நைட்டியை வந்து பயன்படுத்தாதீங்க. நல்லா ஒரு லுக்காக இருக்கிற நைட்டியை பார்த்து போடுங்க. நீங்கள் காலையிலே பொங்கல் வைக்கிறதுக்கும் ஒரு சேரீ பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிறம் பயன்படுத்துவது ரொம்ப நல்லது. ஏன்னா வியாழக்கிழமை இருப்பதனால மஞ்சள் நிறம் பயன்படுத்துவது சிறப்பு. இல்லைங்க புது ட்ரெஸ் மஞ்சள் நிறத்தில் இல்லை, வேறு கலரில் தான் இருக்குது அப்படின்னா பரவாயில்ல, அதை போட்டுக்கோங்க. இப்போ வந்து மஞ்சள் நிற ஆடையை சூஸ் பண்ணுங்கள். அதுக்கு இல்லாத பட்சத்தில் மட்டும் நீங்கள் வந்து புது ட்ரெஸ்ஸு வேறு எந்த கலராக இருந்தாலும் பரவாயில்ல போடுவது நம்ம புதிய ட்ரெஸ்ஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. இல்லைங்க புது ட்ரெஸ், ஏன்னா பொங்கலுக்கு அந்தளவுக்கு தைப்பொங்கலுக்கு நிறைய பேர் வந்து தீபாவளிக்கு தான் புது ட்ரெஸ் எடுப்பாங்க அதிகமாக, தைப்பொங்கலுக்கு அந்தளவுக்கு எடுக்க மாட்டாங்க. அப்படி எடுக்காதவங்களாம் ஒரு மஞ்சள் நிற பட்டு சரியை பார்த்து நீங்கள் வந்து உபயோகப்படுத்திக்கோங்க.
thai pongal அன்று செய்யக்கூடாதவை இதுதான், மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. முக்கியமாக செய்யக்கூடாதவை வந்து வாக்குவாதம் பண்ணக்கூடாது, யாருக்கிட்டே கடன் வாங்கக்கூடாது, நகை வெட்டுறது இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களை அழகாக டெக்கரேஷன் பண்ணிக்கோங்க. வீட்டை நல்லா நீட்டாக வச்சுக்கோங்க, நல்லா சுத்தமாக இருக்கணும். வீடு வந்து பார்த்திங்கன்னா பளிச்சுன்னு இருக்கணும். இந்த நாளன்று எந்த அளவு நம்ம வந்து வீட்டையும் நம்மளே அலங்காரம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு மன மகிழ்ச்சி கிடைக்கும். ரொம்ப டல்லாகிட்டீங்க அப்படின்னா இந்த வருடமே மன நிம்மதி நமக்கு போயிடும். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா முடிந்த அளவுக்கு மகிழ்ச்சியாக இருங்க. மகிழ்ச்சியாக இருக்கணும் அப்படின்னா ஒரே காரணம் நம் அமைதி கொள்ள வேண்டும். அமைதி தான் நமக்கு மகிழ்ச்சியை தரும். இதில் வந்து பெண்கள் நம் கட்டாயமாக கடைபிடிக்க வேண்டியது என்ன அப்படின்னா அமைதி தான். ஏன்னா காலையில் பரபரப்பாக இருக்கும் வேலை தெரியுது. ஏன்னா எல்லாருக்குமே சரி, உங்களுக்கும் சரி எனக்கும் சரி, எல்லாத்துக்குமே இந்த காலையில் ரொம்ப பரபரப்பாக இருக்கும். நம்ம கோலம் போடணும், பொங்கல் வைக்கணும், பிறகு சமைக்கணும், ஏகப்பட்ட வேலை, டென்ஷனான வேலை தான். நமக்கு நிறைய வேலைகள் இருக்கும் பெண்களுக்கு. டென்ஷன் ஆகாமல் ரிலாக்ஸாக எல்லாமே நீங்கள் பாருங்கள். ஏன்னா டென்ஷன் வந்து குழந்தைங்களை ஆக்கி விட்டுறாங்க. எப்படி இருந்தாலும் ஏதேனும் ஒன்று வந்து கொலப்படி கொட்டுறது அல்லது பொங்கல் வைக்கிற இடத்துல வந்து அந்த அடுப்பில் ஏதாவது ஒன்று பண்ணுறதுக்கு ஏதாவது குச்சி எடுக்கிறது என்ன மாதிரி பண்ணிக்கிட்டு தான் இருப்பாங்க. கொஞ்சம் கூலாக அவங்களுக்கு வந்து சொல்லி புரிய வைங்க. அடுத்து வந்து நம்ம வந்து எந்த அளவுக்கு கூலாக இருக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த நாட்களும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும், இந்த வருடமும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கிற அனைவருக்குமே தை திருநாள் நல்வாழ்த்துக்கள். நன்றி.